ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் மக்களே. இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறு சொல்லிட்டு வரேன். அதில் நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன பார்த்தீங்கன்னா 107வது பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய உறவுகள், என்னுடைய அன்பான உறவுகள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். லைக் போடுறவங்க, கமெண்ட் போடுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்போ வாங்க நம்ம 96வது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதாவது மூணாம் நாள் வந்து காரியம் வச்சுருக்கிறாங்க. அதை வந்து தகவலை எங்கள் அம்மாட்ட போய் நான் சொல்ல போகிறேன். சொல்ல போகும்போது எங்கள் அம்மாவை பார்த்த உடனே எனக்கு கோபமும் அழுகையும் குமுறிக்கிட்டு வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஆமாம் மக்களே, அதாவது ஏன்னா அவங்க அந்த மாமியார் இறந்த இடத்துல என்னை எவ்வளவு கேவலமாகவும் ஏளனமாகவும் பேசுனாங்கன்ற வார்த்தைகள்லாம் எனக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனால் நான் வந்து அதை எங்கள் வீட்டாளுகிட்ட நான் காட்டிக்கிறவே இல்லை, அதை பற்றி சொல்லவே இல்லை, எந்த இதுவும் நான் சொல்லலை. அதை என் மனசுலேயே வச்சு நான் புதைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பாதிப்பு வந்து எனக்கு வந்து அழுகையாகவும் கோபமும் இந்த மாதிரி நான் எங்கள் அம்மாட்ட தான் காமிக்க முடியும், காமிச்சிட்டேன். அது ரொம்ப தவறுன்றதை நான் அப்புறம்தான் உணர்ந்தேன் மக்களே. உண்மையிலேயே அவங்களும் அவங்க அப்பாவை இழந்து நிற்கும்போது நான் வேதனையாக வந்து பேசிக்கிட்டேன் எங்கள் அம்மாவை. இப்போ நினச்சாலும் எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. சரி, என்னோடய சூழ்நிலையும் அப்படி தான் இருந்துச்சு, அதனால் பேசிட்டேன். ஆனால் தவறை நான் உணர்ந்துட்டேன். அதை நான் வந்து ஃபைனலாக முடிச்சிருந்தேன். சரி, இப்போ வாங்க மக்களே, நம்ம 107வது பகுதியில் என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்றத உண்மை சம்பவத்தை பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மூணாம் நாள் வந்தாங்க. யார் யார் வந்தாங்கன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் பெரியம்மாவும், அக்காவும் தங்கச்சியும் ஒன்றா பிறந்தவங்க, அக்கா தங்கச்சியுமா வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு உருமாக்கட்டையில் எங்கள் அம்மா வந்து ஒரு ஃபேண்ட் சட்டையும் எங்கள் பெரியம்மா ஒரு ஃபேண்ட் சட்டையும், அவங்கள ரெண்டு பேரும் வந்து ஃபேண்ட் சட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல எனக்கு சேலையோ எனக்கு என்ன செய்யணுமோ அந்த இது எதுவுமே எங்கள் அம்மா வாங்கிட்டு வரல. மருமகனுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்து விசேஷத்தை முடித்தாங்க. அந்த விசேஷன்றேன், அந்த காரியத்தை முடித்தாங்க. ஆனால் அப்போ வந்து எனக்கு அது வந்து என்ன இப்படி செஞ்சுட்டாங்களே, நமக்கு எதுவும் கொடுக்கலையே அப்படின்ற எண்ணம் எனக்கு அப்போ தோணவே இல்லை. அது என்ன விவரன்றதும் அப்போ எனக்கு தெரியாது, கம்முன்னு இருந்துட்டேன். ஆனால் நாளடைவில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கெட்ட விஷயங்களுக்கு நம்ம போகும்போது எனக்கு அது புரிய வந்துச்சு. என்னது என்னமோ பச்சை கொண்டு வர்றாங்க, மரக்காயில் அரிசி கொண்டு வர்றாங்க, என்னென்னமோ செய்கிறாங்களே, அந்த மாதிரி வந்து செய்கிறாங்களேன்னு அப்புறம் அப்புறம்தான் நான் வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் மக்களே.
அப்புறம் ஏன் நமக்கு அம்மா செய்யலை, அது ஒரு குறையாக எனக்கு இருந்துச்சு ரொம்ப நாளாகவே. சரியா மக்களே, நான் வந்து எனக்கு என் மனசில் எதுவும் இல்லாமல் நான் ஓப்பனாக சொல்கிறேன். எங்கள் வீட்டாளுங்க வீடியோவை பார்த்தா கூட எனக்கு பயம் கிடையாது. என் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லிட்டேன். நடந்ததை நான் சொல்லிட்டு வரேன் மக்களே. கண்டிப்பாக எல்லாருமே என்னுடைய வீடியோவை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நிகழ்வுகள் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். சரி மக்களே, இப்போ வந்து காரியம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு அம்மாவும் கிளம்பிட்டாங்க, பெரியம்மா அம்மாவும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் ஒரு 2 நாள் அங்கனே இருந்தோம். இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குடிசை வீட்டுக்குள்ளே ஒரு 5-6 பாத்திரம் கொண்டு வச்சுருந்தாங்க எங்கள் மாமியார். அதை வந்து நாங்கள் வந்து அதை வச்சு சமைச்சு ஒரு 2-3 நாள் அங்கே இருக்கணும். அந்த அதை என்னது அந்த தீட்டுக்காலோட போகக்கூடாதுன்னு சொல்லவும் அங்கனே ஒரு 2-3 நாளை கழிச்சிட்டு புதன்கிழமை இறந்தாங்களா, அந்த நாள் அந்த வாரத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் திங்கக்கிழமை வாக்கில் வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் குழந்தை ஒய்ஃப் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஊருக்கு அதுக்கப்புறம் போகவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கேயே இருந்துட்டாங்க. அவங்கள பாருங்கள், மாமியார் முடியாதப்ப இருந்து மாமியாரை பார்க்கல, அவங்களுக்கு எந்த ஒரு செலவும் செய்யலை. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறாங்க பார்த்துக்கங்க. இது என்ன ஒரு மென்டாலிட்டி, என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியலை. அங்கேயே இருந்தாங்க. நாங்கள் அதை கண்டுக்கறல. நாங்கள் பாட்டுக்கு காரியம் முடிஞ்சிச்சு, நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த இடத்துல வந்து எங்கள் கொழுந்தன் பொண்டாட்டி வந்து அவங்க மாமியார், எங்கள் மாமியாரோட அக்காலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, எங்கள் அத்தை வந்து தோடும் கொலுசும் போட்டிருந்தாங்களே அதை எங்கே அப்படின்னு அதை மட்டும் விவரமாக கேட்குறாங்க. நாங்களும் தான் அங்கே உட்காந்துருந்தோம். அந்த மோதிரம் அந்த தோடும் கொலுசும் எங்கே போச்சு அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ எங்கள் மாமியாரோட அக்கா பொண்ணு, அக்கா மகன் தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் மாமியாரை விட அவங்க வயசு மூத்தவங்களாம். அந்த காலத்துல எல்லாம் வந்து அம்மாவும் பொண்ணும் டெலிவரி ஆகும், கேள்விப்பட்டிருக்கீங்களா மக்களே? அந்த மாதிரி எங்கள் மாமியாரோட அம்மாவும் மாசமாக இருந்தாங்களாம், எங்கள் மாமியாரோட அக்காவும் மாசமாக இருந்தாங்களாம். அப்போ பிறந்ததுனால எங்கள் மாமியார் வந்து இளையவங்களாம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் மாமியார் வந்து உங்கள் தோடு கொலுசெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வந்து மலர் வீட்டில் சண்டை போட்டுட்டு நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தோம். ஒரு இடத்துல வரும்போது இறங்கி போயிட்டாங்க. இறங்கி போனாங்க. ஆனால் அந்த நகை என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லிட்டாங்க அவகிட்ட.
நான் வந்து அதை என் காதில் விழுகுது இருந்தால் கூட நான் அதை எதுவுமே கேட்டுக்கிறல. இவ வந்து கேட்டோன்னே அவங்க பதில் சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. ஆனால் கடவுளுக்கு தான் தெரியும் அந்த நகையை வந்து உண்மையிலேயே அவங்க அடகு கடையில் வச்சாங்களா இல்லை யாரும் அவங்க கூடயே இருந்தாங்க பார்த்தீங்களா? 10 பேர்கிட்ட என் கூட சண்டைக்கு வந்தாங்கல்ல, அந்த 10 பேர் கூட இருந்தாங்கல்ல, அப்போ அவங்கள யார்? இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் எழும்புச்சு. இருந்தால் கூட அதை நான் கேட்டுக்கிறல. கேட்டுக்கிறலன்னா அந்த விவரங்கள் எனக்கு தெரியலை. அது இருந்தால் கூட நம்ம அதை விற்றுட்டு கூட அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நாங்கள் செஞ்சுருப்போம். அந்த நகை என்கிட்ட இருந்திருந்தா கூட அந்த நேரம் நான் அதை விற்றுட்டு ஏதாவது பண்ணியிருப்பேன். அதையும் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு போனவங்க அவங்கக்கிட்டேயும் இல்லை. அப்போ இது என்ன ஒரு அந்த இடத்துல வந்து சந்தேகம் எங்களுக்கெல்லாம் வந்துச்சு. இருந்தால் கூட நாங்கள் போய் யாரை கேட்குறது? குழந்தை முன்னாடி கேட்டதுக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. அவளும் கம்முன்னு இருந்துட்டா, நானும் கம்முன்னு இருந்தாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த காரியம் முடிச்சிச்சு, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் கழித்து கொழுந்தனாரும் கொழுந்தனார் பொண்டாட்டியும் வராங்க எங்கள் வீட்டுக்கு. எப்படி வர்றாங்கன்னா, ஒரு பழைய பெட்டியும் ஒரு சாக்கு மூட்டையில் பாத்திரமும் அள்ளிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. சரி மக்களே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன விவரம் அப்படின்றத நம்ம 108வது பகுதியில் பார்க்கலாமா மக்களே? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமாண்ட் போடுங்க மக்களே. கமாண்டு போடுங்கப்பா, நானும் கேட்டு கேட்டு ஓஞ்சு போனேன். கமாண்டு போடுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுல எதுவுமே சந்தேகமே வரலையா? அக்கா சொல்கிறத அப்படியே நம்புறீங்களா? ஏப்பா அப்படியாவது சொல்லுங்களே, சந்தோஷப்படுவேன். கமாண்டே வரமாட்டேங்குது. சரிப்பா, பார்க்குற கொஞ்சம் பேராவது கமாண்ட் போடுங்க, ஓகேவா? ரெகுலராக யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ என்னோடய வீடியோவை, அவங்களுக்கு கை கூப்பி நான் வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றிப்பா. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் நன்றி. ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. வணக்கம்.